தம்பி, உங்க மொத்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோப்பா? மொத்த வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
8 years madam.
எத்தனை கம்பெனி மாறி இருக்கீங்க?
3 கம்பெனி.
இல்ல, ஏன் மாறிட்டே இருக்கீங்க?
ஏன் மாறினா கான்ட்ராக்ட் மேடம். யாரையுமே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறது இல்ல. ஒரு பையன் 18,000 சம்பளம், அடுத்தது போனால் அவனுக்கு 23,000 சம்பளம் தரணும். ஆனால் அந்த பையனை தூக்கிட்டு புது பையனை கூப்பிட்டா அதே 18,000 தரணும். உங்கள் கம்பெனிக்கு லாபத்தை மட்டுமே பார்க்குறீங்க தவிர ஒருத்தரோட உழைப்பை பார்க்கறது கிடையாது.
நான் 3 கம்பெனி ஒர்க் பண்ணேன், என்னை வந்து பர்மனெண்ட்டே ஆக்கலங்கிறீங்க. கன்ஃபர்மேஷன் ஆஃப் பெர்மனன்சி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு சார், சட்டம், லேபர் சட்டம். நீங்க அந்த ஆக்ட் படி ஒரே ஒரு லெட்டர், நீங்க பெருசா செலவெல்லாம் பண்ண தேவையில்ல. இன்னைக்கு வந்து லேபர் கேசஸ்லாம் வந்து ஃப்ரீயா நடத்துறதுக்குலாம் ஆள் இருக்காங்க சார். நீங்க ஜஸ்ட் போயிட்டு நீங்க அப்ளை பண்ணாலே போறோம். உங்களுக்கு வந்து ஏன் பர்மனெண்ட் ஆக்கல அப்படிங்கறத உங்களுக்கு லேபர் கோர்ட்ல பதில் சொல்லுவாங்க சார்.
சரி மேடம், ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு வந்து 10 தடவை உங்களோட சம்பளம் இருக்குல்ல, அதை விட 10 தடவை ஜாஸ்தியா கொடுத்து அதை உங்களுக்கு காம்பன்சேஷனா கொடுப்பாங்க, உங்களை ரீஇன்ஸ்டேட் பண்ணுவாங்க சார்.
சரி மேடம்,
இது இங்க ஃபேக்டரியில வேலை சார் எல்லாருக்கும் தெரியும் சார்.
ஒரு கம்பெனினா எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் எடுப்பீங்களா, ஃப்ரெஷர் எடுப்பீங்களா?
Based on the position sir.
ஒரு ஃப்ரெஷர் பீப்புள் எடுத்தா 18,000, எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் எடுத்தா 30,000. நீங்க அந்த 30,000க்கு 2 பீப்புளை வேலைக்கு வைக்கிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை தூக்கி வெளில போட்டுறீங்க.
Sir, Confirmation of permanency act sir.
ma'am.
இந்த ஆக்ட் படி உங்களை பர்மனன்ட் பண்ணல அப்படின்னாலே நீங்க தாராளமா லேபர் கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்க கிளைம் பண்ணலாம், பெர்மனன்ட் ஆகலாம்
இப்போ அவர் கேட்குறது என்னன்னா, நான் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், இல்லை 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு லேபருக்கு இந்த சட்ட புரிதல் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார். அதுக்கு தான் யூனியன் இருக்கு சார். யூனியன் லீடர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த சட்ட புரிதல் இருக்கும். இவங்க யூனியன்ல எல்லாரையும் இது அணுகணும் சார்,
நீங்கள் போய் சேட்டா 10 மடங்கு உனக்கு சம்பளமாக கொடுக்க வேண்டியதையும் கொடுத்து உனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
கொடுத்து ரீஇன்ஸ்டேட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் அவர் எந்த கம்பெனியில் வேலைக்கு எடுத்துவாங்கன்னு சொல்லுங்க மேடம். அந்த எம்ப்ளாயை இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் கம்பெனியில் ஹையர் பண்ணிப்பீங்கன்னு சொல்லுங்கள், மனசாட்சியோட சொல்லுங்கள்.